இதுதான் பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய முகப்பு. அழகான ஒரு ஆலயமாக இந்த சுவரிலேயே திருமந்திர பாடல்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ தெரிகிற கோபுரம் தான் இந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரம். பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு அருகிலேயே சிவபூமி திருமந்திர அரண்மனையும் அமைக்கப்பட்டிருக்கு. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிழக்கு இலங்கையிலேயே தேரோடும் கோயில் என சிறப்பினை பெறுகின்ற கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தை தான் பார்க்க போகிறோம். அப்படி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய முகப்பு. அழகான ஒரு ஆலயமாக காணப்படுகிறது. அப்படியே தொடர்ந்து இப்போ தெரிகிற கோபுரம் தான் இந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரம். பார்த்தீங்கன்னா ரெண்டு புறமும் மணிக்கோபுரங்கள் காணப்படுது. பார்த்தீங்கன்னா சுற்றி வர இங்கு ஏழு குடிகள் வகுக்கப்பட்டதாகவும் அதிலிருந்து இங்கு தொழும்பு வேலைகளை செய்வதற்கு பணியாளர்களை அமர்த்தியதாகவும் கூறப்படுகிறது. கோயிலுக்குள்ளே ஃபோட்டோ வீடியோ எடுக்க தடை என்றபடியாக வெளியால் இருந்து சில முக்கியமான விடயங்களை கூறலாம் என நினைக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிறது தான் ஆலயத்திற்கு சொந்தமான தேரோட்டமிடப்படுகின்ற தேர்கள் வைத்திருக்கின்ற பகுதி. அப்படியே இந்த தேரானது சோழர் காலத்து தொடர்பை கொண்ட தேராகவும் கூறப்படுகிறது. இதுதான் ஆலயத்தில் பிற்பகுதி. இந்த ஆலயத்தில் வரலாற்று சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, போர்த்துகேய தளபதி இந்த ஆலயத்தை இடிக்க வந்ததாகவும் அப்போது இங்கு பூஜை செய்த ஐயரால் ஐயருடன் போர்த்துகேய தளபதி இங்கு இருந்த நந்தியை பார்த்து, கல் நந்தியை பார்த்து அது புல் உண்டுமா என கேட்டதாகவும் அதற்கு அவர் ஒரு நாளில் வர சொல்லி அதை கல் நந்தியிடம் புல் உண்ண கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அப்பொழுது அந்த நந்தி உயிர் பெற்று புல்லுண்டு சாணமும் போட்டதாக வரலாறுகள் கூறப்படுகிறது. அதிலிருந்து இந்த கோயிலை இடியாது விட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த அம்சங்கள் அனைத்தும் இங்கு ஆலயங்களில் ஓவியங்களாக வரையப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தேரோடும் கோயில் என சிறப்பை பெறுவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா, முன்பு ஒரு காலத்தில் தேர் இழுத்து செல்லப்பட்டதாகவும் அதிலிருந்து தேர் தானாக ஓடியதாகவும் கூறப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இந்த பகுதியால் தான் ஓடியதாக கூறப்படுகிறது. இப்பொழுது இந்த பகுதியால் எதுவித கட்டடங்களும் கட்டப்பட்டால் தானாக இடிந்து விடுவதாக கூறப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இதுதான் ஆலயத்தினுடைய பின்புறம்.
இந்த ஆலயத்தில் தலைவிருட்சம் கொக்கட்டி மரமாகவும் பார்த்தீங்கன்னா இங்கு முன்பு ஒரு காலத்தில் வேடுவன் கொக்கட்டி மரத்தை வெட்டியதாகவும் அதிலிருந்து இரத்தம் வருவதைக் கண்டு உலக நாச்சியிடம் சொன்னதாகவும் பின்பு ஏனையவர்களிடம் வந்து பார்வையிட்ட போது இங்கு தானாக தோன்றிய சிவலிங்கம் தோன்றியதாகவும் இதிலிருந்து கொத்துப்பந்தல் அமைத்து வழிபட்டதாகவும் அதன் பின்பே இவ்வாலயம் வளர்ச்சி பெற்றதாகவும் பல வரலாற்று சம்பவங்களினூடாக எடுத்து கூறப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு அருகிலேயே சிவபூமி திருமந்திர அரண்மனையும் அமைக்கப்பட்டிருக்கு. அப்படி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்திற்கு வரதுக்கு முன்னாடியே சிவபூமி திருமந்திர அரண்மனை காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதில் பல லிங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே லைனுக்கு நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கால தேர் போன்ற அமைப்பு அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. அதிலேயுமே சிவலிங்கமானது வைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இடமானது ஒரு அழகிய ஒரு அமைதியான இடமாகவும் காட்சியளிக்குது. இந்த சுவரிலேயே திருமந்திர பாடல்கள் பொறிக்கப்பட்டிருக்கு.